அஸ்ஸலாமு அலைக்கும் அண்ட் ஹலோ எவ்ரிஒன். இந்த டாபிக் வந்து மிச்ச நாளாக நான் பேச நினச்சிட்டு இருந்தோண்டு. ஏன்னா எனக்கு பர்சனலாக நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் இருந்திருக்குது என் கம்ப்ளெக்ஷனை வச்சு. நான் கருப்பாக பிறந்திருக்கிறதுனாலேயே நிறைய பேர் ஹர்ட் பண்ணியிருக்கிறாங்க பர்சனலாகவே. ஸோ அந்த வகையில் இந்த டாப்பிக்கை கட்டாயமாக நான் இப்போ பேசணும்னு நினைக்கிறேன். இந்த பொண்ணு பார்க்குற இடங்கள் எல்லாம் இருக்குது இல்லையா, அங்கெல்லாம் இப்போல்லாம் இந்த க்ரைட்டீரியா மெயினாக போட்டிருப்பாங்க, very fair and very beautiful. இது இருந்தால் மட்டும்தான் பொண்ணு பார்க்குறது. அதுக்கு அடுத்து அடுத்து இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கும். படிச்சிருக்க வேணுமா, ஒழுக்கமாக இருக்க வேணுமா, இந்த விஷயங்களுக்கெல்லாம் எந்த விதமான முக்கியத்துவமும் இருக்க போகிறதில்ல. Very beautiful and very fair. ஃபேர்ன்னு சொன்னால் ஃபேராக இருக்கணும், பால் மாதிரி இருக்கணும், அதை கூட போட்டிருப்பாங்க. மில்கி ஒயிட்டுன்னு போட்ட ப்ரொஃபைல்ஸை கூட நான் பார்த்துருக்கிறேன். ஸோ இந்த டீட்டெயில்டான விஷயங்களை பேசும்போது என் பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து சொல்கிறேன். நான் இங்கே ஜப்பானுக்கு வந்த நேரம் வந்து ஒரு டூ த்ரீ மந்த்ஸ் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அப்போ நான் புதுசு. என் பிள்ளையும் வந்து அந்த டைமில் வந்து இங்கிலீஷ் பேசி நான் வழக்கல்ல வீட்டில் வச்சு. இந்த கருப்புக்கும் வெள்ளைக்கும் எப்படி ஒரு போராட்டம் நடந்துட்டு இருக்குதோ அதே மாதிரி இந்த இங்கிலீஷ்க்கும் தமிழுக்குன்னு சொல்றதும் இங்கே நிறையவே நடந்துட்டு இருக்குது. அதை நான் கண் கூட பார்த்துருக்கிறேன். அதை நான் ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஸோ நான் ஒரு பார்க்குக்கு போயிட்டு இருக்கிறேன். நான் யோதா பார்க்குன்னு சொல்லி நினைக்கிறேன் அதை. ஸோ அந்த பார்க்குக்கு நான் முத முத போயிட்டு இருக்கிறேன். அப்போ ஒரு குரூப் ஆஃப் பீப்புள் வந்திருக்கிறாங்க. இந்த செட் ஆஃப் பீப்புள் வந்து வெளி வெளியாக்களாக இருந்தால் கூட எனக்கு பரவாயில்லை இந்த எக்ஸ்பீரியன்ஸை நான் ஃபேஸ் பண்ணுறதுக்கு. ஸ்ரீலங்கன்ஸ். ஸோ நான் முத முத காணக்கிட்ட வந்து நான் யாரோட சரி பழகுறதுக்குன்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டு போக தான் பார்ப்பேன். ஸோ அந்த மாதிரி தான் நானும் அந்த குரூப் ஆஃப் பீப்புளை கண்டோன்னே இப்போ என்ன பிள்ளையும் இருக்கிறா. புள்ள வந்து கம்பேரிட்டிவ்லி அவங்க பிள்ளைகளை விட டார்க் தான். அவங்க எல்லாருமே வந்துட்டு ஃபேரான ஒரு குரூப் ஆஃப் பீப்புள். நான் அன்னைக்கு dark, super dark comparatively. So எனக்கு வந்து எந்த விதமான டவுன் ஃபீலிங்கும் இல்லை. ஐயோ நான் டார்க்காக இருக்கிறேன்னு சொல்லிட்டு இதை கவலைப்படுறதுக்கு எனக்கு எந்த விதமான விஷயமுமே இல்லை. அன்னைக்கு நான் அதை யோசிக்கிறது கூட இல்லை இந்த இடத்துலையுமே. நான் பழகின என்வாயன்மெண்ட்டும் அப்படி இல்லை. ஸோ அந்த இடத்துல இவங்க ஜட்ஜ் பண்ணிட்டாங்க எப்படின்னு சொன்னால், எனக்கு இங்கிலீஷ் எல்லாம் தெரியாது because of my dressing sense maybe. So புதுசாக வந்தது இல்லையா, ஸோ லோக்கலாக அங்கே உடுக்கிற மாதிரி தான் உடுத்துட்டு வந்திருந்தேன். ஸோ அதனாலயா என்னன்னு தெரியல, இவங்களோட வெஸ்டர்ன் அவுட்ஃபிட் என்ன ஜட்ஜ் பண்ணுறதுக்கு உற்றிச்சாண்டுன்னு தெரியல. என் புள்ள போயிட்டுட்டு அவங்களோட புள்ளையோட விளையாடுறதுக்கு கூப்பிடையும் உடனே அவங்க என்ன தெரியுமா செஞ்சாங்க, ஒருத்தர் ஓடி வந்துட்டு I told you, சரியா, என்ன பேசவானம், வேற வேற ஆக்களோட எல்லாம் பேசவானு சொல்லிக்கிறேன் தானே, வாங்க நீங்கன்னு சொல்லிட்டு இங்கிலீஷ்ல ரஃபா என் பிள்ளையிட முன்னுக்கு சொல்லி அந்த பிள்ளைய கூட்டிட்டு போனாங்க. இந்த விஷயத்த வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இம்மீடியட்டாக நான் ஹஸ்பண்ட்டை சொல்லிட்டு அன்றைக்கி நான் அழுதேன், ஏன் இவங்க இப்படி இருக்கிறாங்க, ஏன் இப்படி பிஹேவ் பண்ணினாங்கன்னு. I understood. இந்த இதெல்லாம் நல்ல நார்மலாக இங்கிலீஷ் தெரிஞ்சவங்களுக்கு கூட தெரியும், ஓரளவுக்கு நான் படிச்சிருக்கிறேன். ஸோ இதெல்லாம் விளங்காத அளவுக்கு முட்டாளும் இல்லை, நான் ஓ லெவலோடு இங்கே வரவும் இல்லை. எனக்கு அவ்வளோ ஆத்திரமா இருந்துச்சு, இந்த மாதிரி எப்படி பேச இயலும் உங்களுக்கு, என் இன்னொரு புள்ளையிட முன்னுக்கும் மற்ற ஆக்களோட, மற்ற ஆக்கள் இந்த சென்ஸ் நீங்கள் என்ன மீன் பண்ணினீங்கன்றது கூட எனக்கு தெரியும். இதே மாதிரி இப்போ என்னையோட ஃபேஸ்புக்கில் எல்லாம் பேசக்கூடியவங்க இப்படி மெசேஜஸ் வரும் இல்லையா, அதில் இதே எக்ஸ்பீரியன்ஸ் ஒன்று இருந்துச்சு. பிள்ளைகளை வந்து சொல்லி வளர்க்குறது எப்படி தெரியுமா, வெள்ளை தான் அழகுண்டு. ஏண்ட பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் நான் இங்கே சொல்கிறேன். நான் ஒரு கடைக்கு போயிட்டு இருக்கிறேன். அப்போ சின்ன பிள்ளை உண்டு, எங்கட ஆக்கள்கிட்ட பிள்ளை உண்டு. எனக்கு வந்து அந்த உமா கிட்ட சொல்லுவோமான்னு கூட உண்மையாகவே நினச்சிச்சு. அப்போ அந்த புள்ள வந்து சொல்லுது, ஆண்டி நீங்கள் ஏன் இவ்வளோ டார்க்காக இருக்கிறீங்க? நான் சொன்னேன், டார்க் அது ஸ்கின் கம்ப்ளெக்ஷன் தானே, அதுக்கு என்னன்னு சொல்லிட்டு. சின்ன புள்ள ஆறு ஏழு வயசுக்குள்ளால் இருக்கிறது. என் பிள்ளைக்கு நான் சொல்லி கொடுத்து வளர்த்துருக்கிற ஒரு விஷயம், கருப்பும் அழகு தான் வெள்ளையும் அழகு தான், யாரையுமே அழகை வச்சு எடை போடக்கூடாதுன்ட்டு. என் புள்ள என் பக்கத்துலேயே நிற்கிது. இப்போ தெளிவாக பேசக்கூடிய புள்ள இல்லையா, உடனே கேட்குது, ஏன் நீங்கள் என் உமாக்கு டார்க்குன்னு சொல்கிறீங்க, இப்படி சொல்லாதீங்க, dark is also beautiful, Allah doesn't like people you know who discriminates. உடனே இந்த பிள்ளை சொல்லிருச்சு. எனக்கு உண்மையாகவே அந்த இடத்துல பெருமையாக தெரிஞ்சு, நல்ல விஷயம் மட்டும் நான் என் பிள்ளைக்கு சொல்லி கொடுத்துக்கிறேன். இம்மீடியட்டாக அந்த பிள்ளை என்கிட்ட சொல்லுது, no we don't like dark people, white is only beautiful. இவ ஆர்கியூ பண்ணி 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 கத்த ஆரம்பிச்சிட்டா. உடனே நான் பிள்ளைய கூட்டிட்டு வெளியே வந்துட்டேன். ஹஸ்பண்ட்டையும் சொன்னேன், இப்படி தான் இப்படி ஆவிரிச்சு பார்த்துக்கோங்கன்னு. அப்போ இவர் சொல்கிறாரு, பிள்ளை இந்த வயசுலேயே நீங்கள் இப்படி வளர்க்குறீங்கன்னு சொன்னால் இந்த பிள்ளை கல்யாணம் முடிக்கிற ஸ்டேஜ் வரைக்கிட்ட என்னவாகும்? ஆம்பளை பிள்ளையா இருந்தால் அந்த பிள்ளையோட என்ன ஓட்டம் எப்படி இருக்கும், பொம்பளை பிள்ளையா இருந்தால் அது எதை எதிர்பார்க்கும்? இதே விஷயத்த உங்களுக்கு யூரோப் கண்ட்ரி ஒன்றில் போயிட்டு செய்யலுமா? இல்லை நீங்கள் அங்கே போயிட்டு நின்றுட்டீங்கன்னு சொன்னால் நான் கேட்குறேன், நீங்கள் தான் அங்கே வெள்ளைக்காரனாக இருப்பீங்களா? உங்களை விட கலராக எத்தனையோ பேர் இருக்க போகிறாங்க. அங்கே போனால் நீங்கள் கருப்பு தான், அங்கே போனால் நீங்கள் கருப்பு தான். இங்கே ஸ்ரீலங்காவில் இருக்கக்கூடியவங்களை டிஸ்கிரிமினேட் பண்ணி நீங்கள் தான் பெரிய உலகத்தில் பெரிய அழகிகள் மாதிரியும் அந்த மாதிரியும் என் புள்ள தான் உலகத்திலே பெரிய அழகுன்னு சொல்கிற மாதிரியும் இந்த மாதிரி பேசுகிறவங்க, நான் கேட்குறேன், நீங்கள் இன்னொரு கண்ட்ரிக்கு வெஸ்டர்ன் கண்ட்ரிக்கு போனால் இந்த மாதிரி இருந்துடுமா? இல்லை இதை செஞ்சுட்டு தான் நீங்கள் சும்மா வந்துடலுமா? அங்கெல்லாம் நீங்கள் டிஸ்கிரிமினேஷன்ற வார்த்தையை கையில் எடுத்தீங்கன்னு சொன்னாலே செருப்பை கழட்டி அடிச்சு அனுப்புகிற மாதிரி தான் இருக்கும். சோஷியல் மீடியாலேயே உங்களை தூக்கி போட்டு மிரிப்பாங்க. ஸோ இவ்வளோ அசிங்கத்தை நீங்கள் ஃபேஸ் பண்ண வேண்டியதாக இருக்கும். ஸோ பிள்ளைக்கு சொல்லி கொடுத்து வளர்க்கிட்ட நல்ல விஷயத்த சொல்லி கொடுத்து வளங்க. ஒரு சின்ன புள்ள பேசுகிற பேச்சில் அன்றைக்கி அந்த புள்ள என்னோட பேசினது, என் வயசு என்ன, என் வயசு என்ன, அந்த ஏழு வயசு பிள்ளைக்கு வயசு என்ன? இதை செய்கிற நீங்கள் கட்டாயமாக ஒரு விஷயத்தை போயிட்டு பாருங்க. ஹஜ்ஜத்துல் விதா இறுதி பிரசங்கம், கருப்பினத்தவன் வந்து வெள்ளையனை விட சிறந்தவனும் இல்லை, வெள்ளையன் கருப்பினத்தவனை விட சிறந்தவனும் இல்லை. இங்கே யாருமே யாருக்கும் சுப்பீரியர் இல்லை. ஸோ அதை மனசில் வச்சு கொண்டு மற்றவங்களோட பழகுங்க. இல்லை உண்மையாக உங்களுக்கு பழக ஏலான்னு சொன்னால் அதை விட்டுருங்க. இந்த மாதிரியான எண்ணத்தில் இருக்கக்கூடிய ஃபேமிலிஸில் தான் என்ன நானாக பொண்ணு தேடுறேன்னு சொன்னால் வெள்ளை பொண்ணாக தான் வேணும். ஆனால் ஏண்ட கலரை நான் கண்ணாடியில் பார்க்கறது இல்லை. தம்பிக்கு பொண்ணு தேடுறேன்னு சொன்னாலும் தான், மகனுக்கு பொண்ணு தேடுறேன்னு சொன்னாலும் தான், வெள்ளை பொண்ணாக தான் வேணும், வயசுல குறைய தான் வேணும். ஆனால் நான் போயிட்டு கண்ணாடி முன்னுக்கு நின்று பார்த்தா தான் ஏண்ட கம்ப்ளெக்ஷன் எனக்கு தெரியும். இங்கே கோரியை பூசி கோரியா அந்த க்ரீம் அதை பூசி இதை பூசி அதில் வெள்ளையாகிட்டு அப்போ கண்ணாடியை பார்த்த அர்த்தம் இல்லை.
அடுத்து இன்னொன்று வந்து பொம்பளை பிள்ளைகளுக்கும் ஆப்ஷன் இல்லை. இப்போ ஒயிட்னிங் க்ரீம் பூசியே ஆக வேணும். இல்லைன்னு சொன்னால் இனி ப்ரொஃபைலில் இப்படி எழுதுறது, நான் டார்க்குன்னு எழுதவும் மேலா ப்ரௌனுன்னு எழுதவும் மேலா எழுதினு சொன்னால் எப்படியுமே மாப்பிள்ளை வரப்போகிறது இல்லை. ஸோ கட்டாயமாக இந்த க்ரீமெல்லாம் யூஸ் பண்ணினா மட்டும்தான் மாப்பிள்ளை ஒன்று கிடைக்குது. ஏன்னா தேடுறவங்களும் அப்படியே வீட்டில் இருக்கக்கூடிய லேடிஸ் தானே இதை முன்னுக்காகி தேடக்கூடியவங்க. ஃபோட்டோவை பார்த்தாச்சு. இதில் இன்னொரு கொடுமை என்னன்னு சொன்னால் ஃபோட்டோவை பார்த்தாச்சு, பார்த்துட்டு அப்போ நேர்லையும் போயிட்டு பார்த்துட்டு வருமே எப்படி இருக்குமோ தெரியாது. அந்த பத்தோட பதினொன்று கேஸ் மாதிரி போகிறது. ஒரு ஊரில் நாலு பொண்ணை ஃபிக்ஸ் பண்ணியாச்சு, நாலு இடத்துக்கும் போயிட்டு வரேன், நாலு வீட்லையும் ஷார்ட்டேஜ் வாங்கி வச்சிருப்பாங்க. இங்கொண்டு அங்கொண்டு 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 நாலு இடத்துலையும் சாப்பிட்டாச்சு வந்தாச்சு. நீங்கள் தான் உங்களோட மகனை இந்த இடத்துல கேவலப்படுத்துறீங்க. ஏண்டா ஒரு பத்து இடத்துக்கு கூட்டிட்டு போயிட்டீங்கன்னு வச்சுக்கோமே, அந்த மகனும் பத்து இடத்தையுமே பார்த்தாச்சு, எதுவுமே பிடிக்கல. ஏன்னா இப்போ மகன்மார் டிசைட் பண்ணுறதை விட வீட்டில் இருக்கிறவங்க டிசைட் பண்ணுறே கூட. ஸோ டிசைட் பண்ணின போகிற எனக்கு எதுவுமே கிடைக்குது இல்லைன்ற மாதிரி அவங்களுக்கே மனநிலை வந்துட்டு எங்கேயோ போறண்டுன்ற மாதிரி விருப்பமோ விருப்பம் இல்லையோ கல்யாணத்தை முடிச்சிருவாங்க. அது முடிச்சதுக்கு போகிறோம் கடைசி வரைக்கும் கஷ்டப்படுறது அவங்க தான். ஒரு சில ஆண்கள் இருக்கிறாங்க தெரியுமா, அவங்களுக்கு வந்து இந்த வெள்ளையில விருப்பம் இருக்காது, கலையா இருக்கிறேன்னு சொல்லுவோம் இல்லையா, அதுதான் பிடிச்சிருக்கும். ஆனா ஊட்டாக்களுக்கு வெள்ளை தானே வேணும், எங்கட பொண்ணு வெள்ளைன்னு சொல்றது. ஸோ அவங்க கட்டி வச்சிருவாங்க. இன்னும் ஒரு சில மோசமான ஒரு பழக்கம் உண்டு இது. அவசர அவசரமா எங்கேயோ போற மாப்பிள்ளைய கூட்டிட்டு வாய பொண்ணுண்டு இருக்கும் இந்த இடத்துல, நல்ல புள்ளைய உண்டு காட்டுறேன்னு சொல்லிட்டு சும்மா போற மாதிரி கூட்டு போறது. அந்த புள்ளை ரெடியாகி இருக்காது, அந்த வீட்டாக்களுக்கு ஒண்ணுமே தெரிஞ்சிருக்காது. திடீர்னு போனோடனே சும்மா யோசிச்சு பாருங்க, அந்த புள்ளையோட மனநிலை எப்படி இருக்கும், ஐயோ என்ன தேடி ஒருத்தர் பார்க்க வந்துட்டேன்னு பெரும் கனவோட ஆசையோட நிற்கும். அதை பார்த்து பிடிக்குது பிடிக்குது இல்லைன்னு சொல்றது ரெண்டாம் பட்சம். ஆனா நீங்க ஒரு முடிவை எடுக்கணும் இல்லையா, ஆரம்பத்துல சொல்லி ஒருத்தரை ப்ரிப்பேர் பண்ண வச்சு அப்படிதான் நீங்க போக வேணும். ஒரு மனைவி வீட்டுல இருக்கிட்ட தூரேந்து வர்ற கணவனே நேரத்தோட அறிவிக்க வேணும், பொண்டாட்டி அழகா உடுத்து வீட்டுல இருக்கிறதுக்குன்னு சொன்னா, நீங்க ஒரு பொண்ணு பார்க்க போறீங்கன்னு சொன்னா அந்த புள்ளைக்கு தெரிஞ்சிருக்கணுமா இல்லையா? திடீர்னு போயிட்டு ஆசை காட்டிட்டு அதோட விட்டுட்டு வந்தாச்சு. இந்த மாதிரி செய்யக்கூடியவங்க கூட எங்களோட சமூகத்துல இருக்கிறாங்க. திடீர்னு போனோம் பார்த்தோம், திடீர்னு போயிட்டு பார்த்து முடியறதும் இருக்குது, முடியாம வந்துச்சுன்னு சொன்னா அந்த புள்ளையோட மனநிலை என்னவா இருக்கும்? சார் எல்லாம் முடிஞ்சுன்னு சொல்லுங்களேன். மாப்பிள்ளையோட கலர் வந்து இங்க மேட்டரே இல்லை, சரியா? பொண்ணு தான் வெள்ளையா இருக்கேன்னா அப்படி அழகா இருக்க வேணும் பொண்ணு. எல்லாம் பார்த்து முடிச்சாச்சு. நான் சும்மா கேட்குறேன், ஜீன் தான் ஒவ்வொரு புள்ளையோட இந்த நிறத்தையோ இல்லை தோற்றத்தையோ நிர்ணயிக்கும். ஸோ ஆம்பளை கருப்பா இருக்கிறாங்கன்னு வச்சுக்கொள்ளும், புள்ள கருப்பா பிறந்துருச்சு, என்ன செய்ய போறீங்க? தூக்கி வீசுற போறீங்களா, இல்லை யாருக்கு சரி கொடுத்துட போறீங்களா? இல்லைன்னா அதே பிள்ளைக்கு நீங்க மாப்பிள்ளை தேடிக்கிட்ட, உங்களோட மகளுக்கு மாப்பிள்ளை தேடிக்கிட்ட வளர்ந்ததுக்கு பிறகு உங்களோட மகள் கருப்புன்னு சொல்லிட்டு யாராவது ஒருத்தர் வந்து இல்லை வானா இந்த புள்ளைன்னு சொல்லிட்டு போனா உங்களோட மகளுக்கு எப்படி இருக்கும், உங்களுக்கு எப்படி இருக்கும்? இன்னும் ஒரு சிலர்கள் பழக்கம் என்னன்னு சொன்னா, கருப்பா இருந்தா எங்கட புள்ள சரியான பயம், கருப்பாக்களை கண்டா பயம் காட்டி வைக்கிற. ஊர்ல பக்கத்து வீட்டுல யாராவது ஒருத்தர் கொஞ்சம் கருப்பா இருக்கிறேன்னு சொன்னா அந்த பிள்ளைக்கு சாப்பாடு கொடுக்க கிட்ட கூட அந்த பழைய காலத்து பழக்கம் மாதிரி மருக வந்துருச்சு. அது என்ன, இந்த அவங்க வருவாங்க புடிச்சிட்டு போவாங்க சாப்பிடுங்க, சின்னத்திலே சொல்லி வளர்த்தாச்சு. கருப்பாய்க்கிறதா பயங்கரமான ஆட்கள்.
உலகத்துல நடப்பு தெரியலன்னு சொன்னால் மிஸ் வேர்ல்டை கொஞ்சம் போயிட்டு தேடி பாருங்க. அங்கே எத்தனை பேர் வந்து கருப்பினத்தவர்கள் அழகானவங்க இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு அவ்வளோ அழகு தெரியுமா? நீங்கள் நேரில் நின்று அவங்கள உத்து பாருங்க, அவங்கள்ட்ட எவ்வளோ அழகு தெரியும்னு சொல்லிட்டு. கருப்புன்னு சொல்லாலே அசிங்கம்னு சொல்லிட்டு ஜட்ஜ் பண்ணிடாதீங்க. நீங்கள் யார் முதல்ல அதை ஜட்ஜ் பண்ணுறதுக்கு? ஒவ்வொருத்தரும் இறைவனுடைய படைப்பு. அல்லாஹ் விரும்பி இவங்க இப்படி தான் இருக்கணும்னு சொல்லிட்டு படைச்ச படைப்புல நீங்கள் குறை தேடிட்டு இருக்கிறது அவ்வளோ பெரிய அழகு இல்லை. கொஞ்சம் போங்களே, ஃபேஷியல் பண்ணிட்டு வாங்களே, இல்லாட்டி ப்ளீச் என்ன சரி இருக்கும், ஃபெம் கொஞ்சம் யூஸ் பண்ணி பாருங்க, உங்களோட கலர் அழகா வரும். அப்போ டக்குன்னு மாப்பிள்ளை கிடைக்குமோ தெரியும். இந்த மாதிரி கமெண்ட் அடிக்கிறத முதல்ல நிப்பாட்டுங்க. இந்த வீடியோ முடியறதுல இன்னொரு விஷயத்த கட்டாயமாக சொல்லிடணும்னு நினைக்கிறேன். சோஷியல் மீடியாவில் வந்து இப்போ நான் பேசுகிறேன்னு வச்சுக்கொள்வோமே, இது எல்லாருக்குமே இது எதுக்குமே அவுட் இந்த ஆக்கள் இவங்கக்கிட்ட வந்து எப்படி அப்ரோச் பண்ணாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு எனக்கு மெசேஜ் பண்ணினவங்க இருக்கிறீங்க இல்லையா, எனக்கு நல்லா தெரியும் பர்சனலாக. அன்றைக்கி ஹஸ்பண்டோட போயிட்டு காட்டி கொடுத்தேன் இன்னார் தான் இதுன்னு சொல்லிட்டு மெசேஜை தொடர்ந்து பண்ணிக்கிட்டு நீங்கள் ஒன்று யோசிச்சு கொள்ளுங்க. அடுத்த தடவை நான் யோசிக்க மாட்டேன். ஏன்னா உங்களோட ஃபேமிலி எனக்கு தெரியும், நீங்கள் யாருன்னு தெரியும், உங்களோட ஒய்ஃபை தெரியும், உங்களோட சுற்று வட்டாரம் எல்லாமே தெரியும்னு சொல்லிக்கிட்டு, ரிலேட்டிவ்ஸை தெரியும்னு சொல்லிக்கிட்டு அடுத்து யோசிக்க மாட்டேன். நீங்கள் போட்டிருக்கிற மெசேஜஸ் இருக்கும் இல்லையா, அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உங்களோட ஒரிஜினல் ஐடியிலேருந்து எனக்கு ஒரு மெசேஜ் வந்துச்சுன்னா அதுலேருந்து ஃபுல்லாக ரெக்கார்டிங் நான் வச்சு கொண்டு தான் இருப்பேன். ஸோ அவ்வளோத்தையுமே அப்படியே போட்டுட்டு வேலையை பார்ப்பேன். ஸோ யோசித்து நடந்துக்கும்.